Hi hello welcome to RAVANABAVASA YouTube channel. நான் உங்கள் சுபாஷ்.
நான் உங்கள் மணிகண்டன்.
கோவில் பதிவில் இன்றைக்கி நம்ம எந்த கோவில் போக போகிறோம் அப்படின்னா, asia விலே மிகப்பெரிய விநாயகர் கோவிலுக்கு போக போகிறோங்க. இது வேறு எங்கேயுமே இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற வண்ணார்பேட்டை புது பைபாஸ் ரோடு, நம்ம தாமிரபரணி ஆத்தங்கரை பக்கத்தில் இருக்கிற மணிமூர்த்தீஸ்வரத்தில் இருக்கிற உச்சிஷ்ட மகாகணபதி கோவிலுக்கு வந்திருக்கோங்க. கோயில் நுழைவு வாயிலில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்திருக்கிற கோவிலுங்க இது. விநாயகப் பெருமான மூலவராக கொண்டு கொடிமரத்துடன் அமைந்திருக்க கோவில் asia விலே இந்த கோவில் தான் அப்படின்ட்டு கருதப்படுதுங்க. கோயில் கர்ப்ப கிரகத்தை பதிவு செய்ய அனுமதி இல்லாத காரணத்தினால கூகுள்ல இருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோவை உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் காமிச்சிருக்கோங்க. பொதுவாகவே எல்லா விநாயகர் கோவிலுமே நம்ம விநாயகர் தனித்திருக்கிற மாதிரி தாங்க பார்த்துருப்போம். இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, சுவாமியோடைய விநாயகருடைய மடியில ஸ்ரீ நீலவாணியை தாங்கிய வர்ணமாக சுவாமி இங்கே அருள் பாலித்து வராங்கங்க. ஸ்ரீனா லக்ஷ்மி, நீல அப்படின்னா துர்க்கை, வாணி அப்படின்னா சரஸ்வதி. திரிகுணாத்மிகம் மூன்று விதமான சக்திகளை கொண்ட தேவி அப்படின்ட்டு இது கூறப்படுதுங்க. தீர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா மூர்த்தீஸ்வரம், ரிஷி தீர்த்தம், தாமிரபரணி தீர்த்தம்ங்க. தாமிரபரணி மகாத்மியத்தில் ரொம்ப சிறப்பாக இந்த கோவிலை பற்றி சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த கோவிலில் தனி சிறப்பு என்ன அப்படின்னா, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி மூன்று நாளும் சூரிய ஒளி சுவாமி மேலே பரவக்கூடிய நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் நிகழுங்க. திருக்கோயில் முதல் பிராகாரத்தில் ஷோடச கணபதி என்று சொல்லக்கூடிய பதினாறு வகையான கணபதிகள் இருப்பாங்கங்க. இரண்டாவது பிராகாரத்தில் நிருதி கணபதியும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியும் ஸ்வர்ணாகர்ஷ பைரவரும் இருக்கிறது இந்த கோவிலுடைய தனி சிறப்புங்க. உற்சவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி உற்சவம் வந்து இங்கே ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடப்படுங்க. இந்த கோவிலோடைய எக்ஸாக்ட் Location நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. திருக்கோயில் நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலம்பரை எட்டு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்குங்க. மாலை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் திருக்கோயில் திறந்திருக்குங்க. இந்த திருக்கோவிலுக்கு நீங்கள் வருவதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, இங்கு விநாயகப் பெருமான் வந்து தேவியை ஆலிங்கனம் செய்தபடி இருப்பதனால கணவன் மனைவியிடையே அந்யூன்யம் பெருகுங்க, குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் ஏற்படுவதற்கு உண்டான பாக்கியமாக இங்குள்ள பக்தர்களின் நம்பிக்கையாக கருதப்படுதுங்க. ஓகேங்க, நம்ம ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லோருக்கும் உச்சிஷ்ட கணபதியுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கணும்ட்டு நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இதே மாதிரி வேற ஒரு கோவில் பதிவில் சந்திக்கிறோம். Until bye bye, see you, take care and signing off Subash.
மற்றும் மணிகண்டன்.